யாழ்ப்பாண மக்கள் பயப்பட தேவையில்லை மக்கள் அச்சமின்றி செயல்படவும் சட்டம் ஒழுங்கை நிறைவேற்றவும் போலீசார் தயாராக இருக்கிறார்கள் என யாழ்ப்பாண மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காலிங்க ஜெயசிங்க தெரிவித்தார் யாழ்நகரில் புத்தாண்டுக்கு முன்னிரவு இளைஞர் ஒருவர் மீது நடாத்தப்பட்ட கொலைவரை தாக்குதல் தொடர்பாக கேள்வி எழுப்பிய போது யாழ்ப்பாண மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காலிங்க ஜெயசிங்க இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார் கருத்து தெரிவிக்கையில் கடந்த வாரத்தில் நகரில் நடைபெற்ற வன்முறை சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது குறித்த சம்பவம் தொடர்பில் நால்வரை கைது செய்து நீதிமன்றத்தில் இரண்டு சம்பவங்களையும் குறித்து புலனாய்வு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றோம் மேலதிக சாட்சிகளை எடுத்து மிகுதியான சந்தேக நபர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை எடுத்துக் கொண்டுள்ளோம் இதற்குரிய ஆலோசனைகள் என்னால் உயர் அதிகாரிகளுக்கும் போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கும் பொறுப்பு அதிகாரிகளுக்கும் வழங்கப்பட்டுள்ளன குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர்களை பிடித்து தாக்கல் செய்து வருகின்றோம் இனிவரும் காலங்களில் குறித்த நபர்கள் அவ்வாறான குற்றச்செயல்களில் ஈடுபடாமல் இருப்பதற்காக கட்டுக்கோப்பான சட்டப்பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆணை பெற்று வருகின்றோம் இந்த நபர்கள் காலங்களில் தொடர்ந்து குறித்த குற்றச்செயல்களில் ஈடுபட்டால் அதிக தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்